துகில் done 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 done. ஆ அதான் சும்மா கெத்து காமிக்கும். எப்படி இப்பெல்லாம் வந்து எண்ணெயில இருந்து மருதாணி வச்சோன்னா அப்பெல்லாம் இப்படிதான் சொல்றேன்.
நல்லா கை பார்த்துட்டேன், நல்லா கை பார்த்துட்டேன்.
பல்லு ஒன் பிளவுஸ் நல்லா கை பாத்துக்கோங்க. மருதாணி நல்லா இருக்கா? ரொம்ப உத்து பார்க்காதீங்க, சுமாரா இருக்கும். சொல்றேன்.
Four thirty ma'am.
Four thirty. அழகா இருக்குல்ல? இது இந்த கலம்காரி போட்டாலே நல்லா இருக்குடா. ஃபோர் தேர்ட்டி தான். இது வந்து இது வந்திருக்கும். இது பிளைன். இது எவ்வளவுமா?
Four double nine ma'am.
நான் கால் பண்றேன். ஆ பண்றேன் பண்றேன். ஃபோர் டபுள். ஆமாண்டா, எல்லாரும் பீத்திக்கிறாங்க. கால் வருது கால் வருது கால் வருது. ஒன் மேம், நான் மேம் கிட்ட பேசிட்டு இருக்கேன், நான் வந்து உங்கள்கிட்ட பேசுறேன். இப்ப நான் பாவம்ல. வணக்கம் மதுரை. அதேதான் இது Four double nine.
Four double nine.
இதெல்லாம் இல்ல ஒயிட்டா
Yes ma'am.
Half and
half and ஆஃபா?
Half and half.
பல்லு ஒன் பிளவுஸ். என்னது உங்களுக்கு என்ன டைமிங் கொடுத்துருக்காங்க? யாரு?
orange
ஆமா, என்ன டைமிங்க?
Timing கேட்கல, டைமிங் கேட்கல.
ஆ ஐயோ, ஒரு மணிக்கு மேலதான். பல்லு இது என்னடா ஆஃப் அண்ட் ஆஃபா?
அதே தான் ma'am, half and half.
Half and half ma'am. Ah four double nine.
Four double nine தான். Wait பண்ணுங்க, டைம் நடுவில் கிடைக்கும் போது போட்டு விட்டுறேன்.
சரி ஓகே.
எப்பவுமே ஒரு மணிக்கு மேலதான்.
ஆ சரி
பல்லு ஒன் பிளவுஸ். இதுவும் அதே தானே, ஆஃப் அண்ட் ஆஃப் தானே?
அதே தான் half and half.
செமையா இருக்குல்ல? சூப்பரா இருக்கு. கலர் கலரு ரோச் கலரு, அது அது கூட ஆரஞ்சு இருக்கு. பாவை துகிலே தான். உடனே போங்க, புக்கிங்க போடுங்க. த்ரெட் வீவிங்க, பல்லு one blouse four double nine.
Four double four double
ரொம்ப அழகா இருக்கு. இது நடுவுல ஒரு வேவ்ஸ் வருது. இதெல்லாம் வாங்கி ஒரு பத்து வச்சு கட்டுமா?
இல்லை, அதுக்கு தான் நிற்கிறேன் மேம். எடுக்கிறதுக்காக தான் வெயிட்டிங்.
ஏ சல்வார், நான் போடுற சல்வார் எல்லாமே ஸ்ரித்தி இதுதான். அதை விட்டுருங்க, இதை பார்ப்போம். அதுதான் நான் சொல்லிட்டேன். ஐயோ சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு. Four double nine. இது வந்து pure மல்லு rose embroidery with blouse இருக்கான்.
Eight fifty ma'am with blouse ma'am.
பிளைன் பிளவுஸ் வருமா?
ah eight fifty ma'am.
ரன்னிங்கா?
ஆமாம், எடுக்காமே
எடுக்காமே இருக்கலாம். சரி okay. Eight fifty pure variety. இது எல்லாமே பியூர் வெரைட்டி. இது அந்த வயலட் கலர்ல லீஃப் வந்துட்டு இருக்கு, அதுல ஃபிளார் இருந்துச்சு.
eight
இதுவும்
eight fifty ma'am.
ஏன் கிங்கு உனக்கு ஏதாவது பிரச்சனையா?
அக்கா இன்னும் கரண்ட் வரலையே.
சார் இதுமா
பூமிகா.
சரி ரேகாக்கா.
மேம், கால் மணி நேரம் கரண்ட் வந்துருமா?
சரி தம்மா. அழகா இருக்குல்ல? எயிட் பிப்டிக்கு எப்படி குடுக்குறாங்க பாரு. பியூர் ஒரிஜினல் புஜுக்கு புஜுக்கு மல்மல் மருதாணி. மருதாணியின் சிகப்பு உன் கன்னத்தில் தெரிகிறது, அகம் மகிழ்வது உன் புன்னகையில் தெரிகிறது.
நன்றி.
எல்லாம் ஃபீல் பண்ணாதீங்க. என் ஃப்ரெண்டு ஷர்மி. யாரா அது கூட்டத்துல தட்டுறோம்? இது அழகா இருக்கா? பியூர் மல்லு. அதான் சொல்ல, ஒரிஜினல் மல்லு with bunches of flower and single flower. Thank you darling, thank you. இதுவும் எயிட் ஃபிஃப்டி.
Eight
எல்லாமே எயிட் ஃபிஃப்டி தான். இது எல்லாமே எயிட் ஃபிஃப்டி தான். ஆனா இந்த லீஃப் டிசைன் தான் ஹைலைட். பல்லு அண்ட் பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா ரன்னிங்ல வரும். இது எல்லாமே எயிட் ஃபிஃப்டி தான்.
இதுவும் எயிட் ஃபிஃப்டி தான். எப்படி இருக்கு பாத்தீங்களா கலரு? ஃபென்டாஸ்டிக் கலர், அவ்வளோ அழகு. எயிட் ஃபிஃப்டிக்கு என்னடா சொல்றீங்க, இவ்வளோ நல்லா இருக்கு. எயிட் ஃபிஃப்டி தான்.
Five fifty.
இதுல இருந்து ஃபைவ் ஃபிஃப்டி.
இது
இதுல எடுமா, இதுல எடுங்க. ஃபைவ் ஃபிஃப்டில சூப்பரா இருக்கும் கலரு. நீங்க ஒர்க் பண்றதுக்கு இந்த மாதிரி தான் கட்டணும்.
ரைட் மேம்.
நான் உனக்கு செலக்ட் பண்ணி தரேன் ஒரு பத்து புடவை, வெயிட் பண்ணு.
சரிங்க மேம்.
யார் அஷிலாமா? ஹாய் தங்கம். மேம் எல்லாருக்குமே வணக்கம். This is five fifty தான். ஸ்ட்ரைப்ஸ் இந்த கலர் ஒன்னு. இது என்னப்பா? இது Five double nine.
five double nine.
சூப்பரா இருக்கு. இந்த கலர் ரெண்டு. இதெல்லாம் நாங்க செலெக்ஷன் போயிட்டு இருக்கு, வெயிட் பண்ணுங்க. யாருடா அது கைத்தட்டல் கலக்குது? அது ஒரு பொண்ணு.
பார்த்தீங்களா? பேக்வர்ட்.
ஸோ பியூட்டிஃபுல் பிளாக்ல ரெட் வீவிங். அந்த ரொம்ப நல்லா இருக்கு. இது எவ்வளோமா?
Five double nine.
கீர்த்திமா பத்து நிமிஷம் வந்துடும்.
ஆ வரட்டும் வரட்டும். ஃபைவ் டபுள் நைன் தான்.
ஜன்னல்லாம் திறந்து விடு.
இதுவும் பியூட்டிஃபுல் கலர். வேணாம் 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 மம்மி,
ஜன்னல் வேணாமா? ஒன்றும் தெரியல சூடா
ஒன்றும் தெரியல ஒன்றும் தெரியல. பல்லு ஒன் பிளவுஸ். இதுவும் ஐயோ ரொம்ப அழகா இருக்கு.
Six fifty ma'am.
இது எடுமா.
பூமிகா நைட்டியோ?
இது
இல்ல,
Eight fifty.
Eight fifty. சூப்பரா இருக்கு. இது பியூர் மல்லு ஸ்ட்ரைப்ஸ், பியூர் மல் ஸ்ட்ரைப்ஸ்.
இருடி, உனக்கு முடிஞ்சா?
இதுமா
ப்ளவுஸோட எயிட் ஹண்ட்ரட்.
ஏ பிளவுஸோட குடுக்குறோம் ஏழ்நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது. த்ரெட் வீவிங் என்ன சொன்னா? ஹாய் சொன்னா.
ஹாய். அவ ஒண்ணுமே சொல்ல, நான் என்ன பண்ணேன், இந்த கையை தூக்கி நானே அப்படி அடிச்சுட்டேன்.
Hi.
உடனே ஹாய்.
இந்த ப்ளவுஸ் கூட போட்டுக்கலாம்.
Wow, full sequence stripes. ரொம்ப அழகா இருக்கக்கூடிய பல்லு.
கீர்த்திமா, அத்தம்மா அத்தம்மாவை பாத்தியா?
ஆ சிஓடி கிடையாது.
பிளவுஸ் அம்மாவை,
பல்லு அண்ட் பிளவுஸ். யாரு
பேட்டர்ன்.
அத்தம்மாவோட பிளவுஸ் பாத்தியான்னு.
அதில் வந்து
அத்தை? நீங்க போடலாம் அத்தை, உங்களுக்கு அந்த உரிமை உண்டு.
நல்லா செமையா இருக்கீங்க அத்தை.
Thank you mummy.
எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்குங்க அத்தை.
கரெக்ட்.
இவங்க வரையிலே சொல்லிட்டாங்க, நீங்க கீக்கி மேம் ஃபாலோ பண்றீங்க.
ஃபாலோ பண்ணலாம்டா, பண்ணாம இருக்கிறது தப்பு. இது எவ்வளவுனா?
Seven double nine.
நாக்கு காவால ரெட் இல்ல மம்மி, இது பட்ரோஸ்.
ரெட்டு நல்லா இருக்குல்ல? எனக்கு ரெட் அப்படியா? ரெட்டு கலர் இருக்கானா அதுல?
ஐயோ நாக்கு காவால தி
நேக்கு కావాలా? நேக்கு కావాలా?
நேக்கு காவால்ட்ட எத்துக்கோமா.
ஆமா,
மதுரை ரெயின் தான் மேம், ரெயின் தான். ஐயோ கீகிமா முடியல, வாங்கிக்கோங்கடா.
சூப்பரா இருக்குடா.
என்னாலே முடியாம தான் செலெக்ஷன் ஒண்ணு பண்ணிட்டேன், எனக்கும் வேணும்னு.
கூட துணியை தொட்டு பாரு. மெட்டீரியல்
இது வந்து இந்த ஜம்தானில் பியூர் லெனன், ஃபென்டாஸ்டிக். என்னடா பண்றீங்க?
Eight fifty ma'am.
ஆனா இவ்ளோ கம்மி ரேட்ல குடுக்குறாங்க லெனன் வெரைட்டி. இதுதான் எத்துமா?
என்னடா டைட்டா இருக்கா?
நூல்
குத்துதா? என்னது ஏதோ குத்துதா?
இது வார்லி வார்லி ஏதோ ஒண்ணு ஒட்டி இருக்கு ஸ்டிக்கர்.
மிரர் மிரர் மாதிரி இருக்கு.
Madhubani seven double.
முடியல தானே? முடியணும். மதுபானி செவன் டபுள் நைனா? சூப்பரா இருக்கு. ஆனா பல்லு என்னவோ அதே கலர் பிளவுஸ் வரும். இதுவும் எப்படி இருக்கு பாத்தீங்களா? அவ்வளவு அழகா இருக்கு.
சூப்பரா இருக்கு.
Sridevi Latha mummy vibes in our Madurai. Always மதுரைனால vibes இல்லைன்னா இருக்காது, மம்மி தான் இருக்கும். இதெல்லாமே seven fifty, seven double nine.
Seven double nine.
இப்ப வார்லி எல்லாமே செவன் டபுள் நைன். இது இதுவும் செவன் டபுள் நைன்.
Seven double nine.
அந்த செக்குடு வரும், ஆனா பீச் கலர்ல வரும். பல்லு and blouse seven double nine தான் இதெல்லாம்.
கீர்த்திமா,
Surprise.
ஏ வாடா.
நீ கூப்பிட்டேல நேத்து ஃபுல்லா நான் கூப்பிட்டேன், எட்டி பார்க்க மாட்டேன்ட்டா.
ஆ ஆ.
நீ லைவ்ல கூப்பிட்டேல வந்து நிக்கிறா. இதுக்கு சண்டை போட்டா சண்டை போடுறேன்பா.
இல்ல, அவ நீங்க கூப்பிட்டதுக்கு தான் மரியாதைக்கு
இல்ல இல்ல, நீ காலைல சொன்ன அத பத்தியா சொல்லிட்ட பாரு. நீ சொன்ன பிறகுதானா உன்னை அப்படியே குத்தி போடு.
பல்லு அண்ட் பிளவுஸ்.
இங்க வரு.
స్టాక్ లేదు,
நீ பக்கத்து தெருவுக்காரி தானே, உன்னை யார் உள்ள வர கூப்பிட்டா?
ஸ்டாக் லேது.
நான் வருவேன், நான் எப்ப வேணாலும் வந்துடுறேன் மம்மின்னு
స్టాక్ లేదు.
சரி
ஆமா,
சொல்லிட்டு.
செப்புமா.
నా
Seven double nine.
Super soft with
దగ్గర స్టాక్ లేదు,
ma'am ஒரு Dialogue வச்சிருக்காங்க.
linen. என்னவா
அவள்கிட்ட ஸ்டாக் லேதான்.
ஆ சொல்லுங்க.
నా దగ్గర స్టాక్ లేదు.
இருங்க மம்மி. ஆ ஆ
நான் தைக்கிற ஸ்டாக் லேது
இல்ல இல்ல, இன்னொன்னு கேளு, இன்னொன்னு கேளு.
இன்னொன்னு கேளுங்கம்மா. ஆ, சொல்லுங்க.
నున్నే రెండు దిన మున్నే జొప్ప చెప్పు మిల్ల ఏల చెప్పలే.
எலி வேற வச்சுட்டு வந்தோம்.
முன்னே ரெண்டு தினம் முன்னல செப்ப செத்துனால நீ
நசியா பண்ற வேலை.
ஏன் చెప్పல?
ஏమి செப்பல ஏమి செப்பல
ரெண்டு தின்னு முனுப்பு ஏழை செப்பலேதோ.
ఏలు చెప్పలేదు, స్టాక్ లేదు.
கைய காமிங்க.
பல்லு அண்ட் பிளவுஸ் இருடா.
இங்க பாருங்க, இங்க பாருங்க, பிட்டு அதுலயும்.
இரு இரு, இது உங்கள்ட்ட முடிச்சிட்டு வரேன். செப்புரா.
Seven double nine.
ஐயோ சொல்லுமா. செவன் டபுள் நைன் மட்டுமே. Shibori and plain pure linen variety. சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் மார்னிங்கே இப்பதான் சாப்பிட்டோம்.
என்ன இது எடுத்தாச்சா?
இது ஃபிளாரல் டிசைன் செம்ம ஃபென்டாஸ்டிக்.
ஜோப்புத்து கையில இருக்கிறதெல்லாம் எடுத்து வச்சிருக்கா.
பல்லு அண்ட் பிளவுஸ் இது செவன் ஃபிஃப்டி.
செவன் ஃபிஃப்டி.
சூப்பரா இருக்கு. கலர் தான் ஹைலைட்டு. இது பாக உந்தி அவ்வளவு அழகா இருக்கும். இது இது எவ்வளவுமா?
Eight fifty.
Eight fifty. பல்லு அண்ட் பிளவுஸ் ரன்னிங் பிளவுஸ் வரும். அடுத்தது இதுவுமே பிரிண்டட் ஃபினிஷிங்.
எத்தனை நல்லா
அதுல வயலட்ல அந்த பிளாக் பிரிண்டட் கொடுத்திருப்பாங்க. பல்லு and blouse. Rate Eight fifty.
Eight fifty ma'am.
Polo polo ஆப்கா polo. சிங்கிள்ஸ்லேயே போடலாம், அவ்வளவு அழகா இருக்குல்ல. இதுல ஒரு ப்ளூ பார்த்தோம். எவ்வளவு இது?
Seven fifty ma'am.
சூப்பரா இருக்கு.
வைஃபை எடுக்கும், வைஃபை எடுக்கும்.
இதுதான் பயங்கர ஃபாஸ்ட் மூவிங். ரன்னிங் பிளவுஸ் வரும்.
Running
மேல மேல தனியா வைஃபைடா இருந்தா இல்ல இல்ல இருக்கும்.
என்னடா இது இப்படி இருக்கு? இந்த சாரி எனக்கு ஒரு கண்ணு.
கரண்ட் போனாலும் இருக்கும்.
ரேட் ஏம்ரா?
eight
அது ஓடும்.
எடுத்துக்கல எடுத்துக்கல.
ஒரு ஃபேன்
eight hundred ma'am.
Eight hundred. இதுல என்ன ஃபீல் பண்றீங்க? இது கன்ஃபார்மா எடுக்க தான் போறோம். இதுவும் இது Nine fifty.
Nine fifty.
அழகா இருக்கு, அழகா இருக்கு, பியூட்டிஃபுல்லா இருக்கு. பல்லு one blouse only nine fifty. இது பாருங்க எப்படி இருக்குன்னு, செம்ம கலர்.
உங்க அது
இதுமா
Five double nine ma'am.
மேம்க்கு எடுத்து வச்சிருக்காங்க.
சூப்பரா இருக்கு கலர், ஃபென்டாஸ்டிக் கலர்.
நீங்க சாப்பிடுங்க.
பல்லு ஒன் பிளவுஸ். அடி தூளத்தே, அத்தையோட பிளவுஸ் வேற லெவல் ஸ்டிச்சிங்.
ஏமா இது அவளுக்கு தானே, கீர்த்திக்கு தானே? நான் கீழே
ஆமாண்டா, இன்னைக்கு இல்லடா, இன்னைக்கு கொஞ்சம் மழை இங்கெல்லாம்.
ரெண்டு தான் இருக்கு.
அத்தை வந்து என்ன மாதிரியே பிளவுஸ் ஸ்டிச் பண்ணிருக்காங்க, பார்க்கணுமா? திருமலா அத்தை, நம்மளே ஸ்டிச்சிங் யூனிட் வச்சிருக்கோமா? இது ஸ்டிச் பண்ணிட்டு அவங்க இனிமே அத்தை வரும்போது உங்க காதியில தான் வரீங்க. நாங்க தான் விக்கிறோம். எங்களுக்கு திருப்பி இதே கதையை கட்ட சொல்றீங்க. குங்குமாதி ஆர்டர் எப்படி போடும்? வெயிட் பண்ணுங்க சொல்றேன் மேம். சூப்பர்.
Thank you.
நம்ம அத்தை இவங்க தான். உங்களுக்கும் அத்தையாடா? ஆமா, பாப்பா கத்தனா எங்களுக்கும் அத்தை தான்.